இன்றைக்கி மதிய சாதம் வேறு கொஞ்சமாக மீதி ஆயிடுச்சு. குளிர் வேறு இல்லையா, அதனால் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சிட்டேன். அது எப்படி தாளிச்சேன்னு பார்த்துடலாம். வானல் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், சோம்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி அது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. கூடவே 2 தக்காளி, மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் 2 முட்டை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கணும். ரொம்பவும் ட்ரையாக பண்ணக்கூடாது, சும்மா 1 2 அப்போ தான் சாதத்தில் ஒட்டும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சாதத்தில் கொட்டிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் வதங்குச்சு இல்லையா, இந்த சமயத்தில் சாதம், இந்த முட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு கரம் மசாலா தூள் இல்லைன்னா கறி மசாலா தூள், மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறிக்கணும். நம்ம சாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் உதிரி உதிரியாக செஞ்சு போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கிளறிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம அதை மூடி வைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா சூடாகவும் இருக்கும், நல்லா வெந்து இருக்கும் எல்லாமே. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மூடிட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பாருங்களேன், நல்லா ஆவி பறக்க பறக்க நல்லா சூடாகிடும். உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் தெளிக்கணும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம், தப்பு இல்லை. நல்லா தண்ணி தெளித்தோம் அப்படின்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். அவ்வளோதான், முடிஞ்சுது. இனி நம்ம எடுத்து சாப்பிட்ற வேண்டியது தான். சாதத்தை பார்த்திங்கன்னா வீண் பண்ணாமல் நல்லா சூடாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா கடகடன்னு உள்ளே போயிடும். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு போங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.